கையை பிடித்து தாங்குகிறீர் என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும் எனக்குள்ளே வாசமாயிருக்கிறார் என்று?
ஆமென் ஆமென் ஆமென்.
அப்ப அவர் சொல்லுகிறார், I am continually with you.
ஏட்டோ ஏட்டோ என்ன ஊழிட்டாம் ஏட்டும் எட்டு ஊழிட்டாம்
நான் எப்பொழுதும் உம்மோடு கூட இருக்கிறேன். You hold my right hand. நீர் என்னோடு கூட, நான் உம்மோடு கூட இருக்கிற இந்த அனுபவத்திலே நீர் என்னுடைய வலது கரத்தை பிடிக்கிறீர்.
உரம் என்ன என்ன போல விடும்.
வலதுகரம் எதற்கு அடையாளம் என்றால், வலதுகரம் பலத்திற்கு அடையாளம். ஆமென் சொல்லுங்களேன். கவனிங்கள்,
போதும் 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 அபர போதும் போது அபர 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 அரப அரப.
இங்கே பிரதர் கோபி இங்கே நிற்கிறார், நான் மேலே இருக்கேன். இப்போ அவரை மேலே தூக்கணும். கை நீட்டுறேன் பாருங்க, எந்த கையை கொடுக்குறாரு? ஏன் இந்த கையை கொடுக்குறாரு? ஏன்னா நம்ம எல்லாருக்குமே இந்த ரைட் ஹேண்ட் தான் ஸ்ட்ரென்த். அதனாலதான் ஆண்டவரும் தன்னுடைய கையை நீட்டும் பொழுது ஏசாயாவிலே சொல்கிறார், அவர் நீதியின் வலது கரத்தினாலே நம்மை தாங்குகிறார் என்று. நம் கையை பிடிக்கும் பொழுது அவர் வலது கரத்தை பிடித்து நம்மை தாங்குகிறார்.
வத்தர வத்தர வத்தர
ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னா வலதுகரமும் வலதுகரமும் சேரும்போது பிடிப்பு பலமா இருக்கும். நான் சொல்கிறேன், உங்கள் வலது கரத்தை அந்த சர்வ வல்லவர் தன்னுடைய வலது கரத்தை பிடித்து தாங்குகிறார்.
வரத
ஆமென் சொல்லுங்களேன். அப்போ I am continually with you. மூணு ஆசீர்வாதத்தை சொல்ற வசனத்துல நீங்க என்னை கைட் பண்றீங்க. எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்களேன், கைட் பண்றீங்க. கைட்னா உங்களுக்கு புரியுதா? ஒரு 12ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு கைட் பண்ணுவாங்க. நீ இந்த கோர்ஸ் எடுக்கணும், இந்த கோர்ஸுக்கு தான் ஃபியூச்சர் இருக்கு, எல்லாரும் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் போகாதீங்க, எல்லாரும் மெடிசன் மெடிசன் போகாதீங்க, இது பறந்து விரிந்த உலகம், இதுல நிறைய ஸ்கோப் இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அனுபவம் மிக்கவர் கைட் பண்ணுகிறது போல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் கைட் பண்ணுகிறார்.
பர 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 நட நட தட்ட
நான் சொல்கிறேன், நீங்கள் நிற்கிற இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களை கைட் பண்ணுவாராக, உங்களை நடத்துவாராக.
வரத வரம்
சாக்கா லாமா நாக்கா வாரா வாரா.
அரப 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 அரப.
கைடு மாத்திரமல்ல, அடுத்து சொல்றார், guide me and counsel me.
அரப அரப.
Counsel பண்ணுவார். என்ன செய்கிறார்? Counsel. He guides us by counseling. இதுதான் நான் சொன்னேன். கவுன்சிலிங்னா புரியுதா? இந்த +2 படிச்ச பிள்ளைங்களாம் எங்க போறீங்க? கவுன்சிலிங் போறீங்க. அது அர்த்தமே மாறிடுச்சு இன்னைக்கு. கவுன்சிலிங் எதற்காக? நீங்க அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இந்த காலேஜ் இந்த ஊர்ல வேணுமா, இல்லை அந்த ஊர்ல வேணுமா, இந்த காலேஜில் இவ்வளோ ஸ்கோப் இருக்கு, ஆனால் இவ்வளோ லிமிட்டேஷன் இருக்கு, அந்த காலேஜில் இவ்வளோ ஸ்கோப் இருக்கு, இவ்வளோ லிமிட்டேஷன் இருக்கு. கவுன்சிலிங்.
எட்டு எட்டு
மனக்குழப்பத்தில் உள்ளவர்கள் சைக்காலஜி ஒன்றுமே இல்லை, இது உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது.
எட்டு
ஆங்ஸைட்டி ஒன்றுமே இல்லை. நீங்கள் நாளைக்கு குறித்து, அடுத்த வாரத்தை குறித்து, அடுத்த மாதத்தை குறித்து யோசிக்கிறதை நிறுத்திட்டு இப்போ குறித்து யோசிங்க. ஆமென் சொல்லுங்களேன். இதை சைக்காலஜிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சைக்காலஜிஸ்டுக்கெல்லாம் சைக்காலஜிஸ்ட் அன்னைக்கே சொல்லிட்டார், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறது என்று உங்கள் பரவ.
அது அந்த ESVல அந்த மேத்யூ 6 அப்படித்தான் இருக்கும். டு not be ஆங்ஷியஸ்ன்னு எழுதியிருக்கும். ஆங்ஸைட்டிக்கு ஒரு பெரிய மருந்தே, நாளைக்கு குறித்து யோசிக்காதீங்க. இப்போ உங்களை சந்தோஷமா வச்சிருக்காரா? உங்க கூட இருக்காரா? உங்களை இதுவரை கைவிடல இல்ல, இன்னைக்கு கைவிடாதவர் நாளைக்கு கைவிட மாட்டார். நல்லா தட்டி அந்நிய பாஷை பேசிட்டு என்னோட சேர்ந்து இம்மட்டும் கைவிடாதேவன் இனியும் கைவிட மாட்டா, இம்மட்டும் கைவிடாதே இனியும் கைவிட மாட்டா. ஆயுள் முழுதும் தாங்குவா, தாயின் வயிற்றில் தாங்கினா, தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார். இம்மட்டும் இம்மட்டும் கைவிடாதே, இனியும் கைவிட மாட்டா, இம்மட்டும் கைவிடாதே, இனியும் கைவிட மாட்டா. தாயின் வயிற்றில் தாங்கினா, ஆயுள் முழுதும் நம்மை தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும். எனவே தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், தெய்வம் தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார். எனவே பாருங்கள், அவர் கண்டினியூஸா நம்மோடு இருக்கிறதுனால ஒண்ணு, அவர் வலது கையை பிடித்து தாங்குகிறார்.
அல்லேலூயா.
ரெண்டாவது, அவர் நமக்கு கவுன்சில் பண்றார்.
அல்லேலூயா.